விழா மேடைக்கு வருகை தரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும், கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களையும், செயலாளர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அவர்களையும், தொழிலாளர் ஆணையர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வரசு பொறுப்பேற்ற நாள் முதல் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அவர்கள் அலுவலர்களுக்கு தங்களது பணியினை செம்மையாகவும் விரைவாகவும் மேற்கொள்ளும் பொருட்டு வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு பயன்பாட்டிற்காக இருபத்தி மூணு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் ரூபாய் மதிப்பீட்டில் இதுவரை இருநூத்தி பதினஞ்சு புதிய வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக இன்று பதிமூணு கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள நூத்தி ஐம்பத்தி ஐந்து புதிய வாகனங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் மூன்று வருவாய்த்துறை அலுவலருக்கு புதிய வாகனத்தினை சாவியை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் தொழிலாளர் துறையின் மேம்பாட்டு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்றுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இன்று இந்தியாவிலேயே முன்னோடி திட்டமாக இரண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு தலா இருபதாயிரம் மானியத்துடன் புதிய இ ஸ்கூட்டர் வழங்கும் திட்டத்தினையும் தங்களது பொற்கரங்களால் கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மாநிலத்தின் நிர்வாக அமைப்பிற்கு முதுகெலும்பாக விளங்குவதோடு அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் புதிய வாகனத்தின் சாவி பெறும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அலுவலர்கள் திரு ஆஷிக் அலி, சார் ஆட்சியர், காஞ்சிபுரம் மாவட்டம், திருமதி ராஜகுமாரி, வட்டாட்சியர், மயிலாப்பூர், திரு செந்தில்வேல், வட்டாட்சியர், அருப்புக்கோட்டை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்களுக்கு இ ஸ்கூட்டர் வழங்கும் சாவி வழங்கப்பட உள்ளது. முதலாவதாக திருமதி லாவண்யா, திரு ஸ்ரீதர், திரு உதய பிரகாஷ். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருவாய் மற்றும் வழங்கி கொடியசைத்து துவங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நிறைவாக நன்றியுரை அரசு செயலர், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை பணியாற்றும் அலுவலர்களுடைய பயன்பாட்டிற்காக ரூபாய் பதிமூணு கோடி எழுபத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு புதிய வாகனங்களையும் மற்றும் தொழிலாளர் நலத்துறை தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பெற்றுக் கொண்டிருக்கின்ற தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இந்தியாவில் முன் உதாரணமாக இரண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் மானியத்துடன் புதிய இ-ஸ்கூட்டர் வழங்கும் திட்டத்தை தங்கள் பொற்கரங்களால் தொடர்ந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும், பெரும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அவர்களுக்கும் கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களுக்கும், தொழிலாளர் ஆணையர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், பயனாளிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.